இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிற இந்த புது லேபர் லா பிரகாரம் பார்த்தோம்னா, ஒரு எம்ப்ளாயோட டேக் ஹோம் சேலரியில ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் ஆஃப் அமௌண்ட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய நியூஸஸ் எல்லாம் இப்போ பார்த்தோம் சமீபத்தில். ஸோ அண்ட் மோரோவர் அந்த லேபர் கோட் அப்படின்ற விஷயத்துல ஒரு நாலு யூனிஃபைடு லேபர் கோடை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ பேசிக்கலி இந்த லேபர் கோட் அப்படின்றது என்ன?
லுக், இந்த லேபர் கோட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்ததுக்கான மெயின் ரீசன், முன்னாடி அதாவது இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச டைம்லையும் இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதுக்கு பிறகும் நிறைய லேபர் லாஸ் கொண்டு வந்தாங்க. லேபர் லாஸ் சொல்லும்போது ஒவ்வொரு விஷயத்துக்கு லேபர் லாஸ் கொண்டு வந்தாங்க. எஸ்பெஷலி மைன்ஸுக்கு தனி லேபர் லா, பிளான்டேஷன் ஒர்க்கர்ஸுக்கு தனி லேபர் லா, பீடி சிகரெட் ஒர்க்கர்ஸுக்கு தனி லேபர் லா, தென் மினிமம் வேஜஸ்க்கு தனி லேபர் லா, அண்ட் கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸுக்கு தனி லா, பாண்டட் லேபர்ஸுக்கு தனி லா. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 44 லாஸ் இருந்துச்சு. ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருந்துச்சு. ஒவ்வொரு லாஸ்லயும் வந்து ஒவ்வொரு ட்ரிபுனல், ஒவ்வொரு ட்ரேட் யூனியன், அண்ட் அதே மாதிரி ஒவ்வொரு டைம் லிமிட், அண்ட் அதே மாதிரி ஒவ்வொரு ஆக்குபேஷன் சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு ஆக்ட்லையும் ஒவ்வொரு விஷயங்கள் இருந்துச்சு. அது காம்ப்ளெக்ஸா இருந்துச்சு. அந்த சட்டங்கள் எல்லாமே வந்து சுருக்கி 29 சட்டங்கள், 29 ஆக்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மாத்திட்டாங்க. அந்த 29 ஆக்டையும் தற்போது ஃபோர் கோடா கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோர் கோடா கன்வெர்ட் பண்ணும்போது அந்த ஃபோர் கோடுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு வந்து வேஜுக்கு, இன்னொரு கோடு வந்து ஹெல்த்துக்கு, இன்னொரு கோடு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வேஜஸ், இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே வந்து ஸோ என்டையர்லி அந்த எல்லா சட்டத்தையும் சுருக்கி காம்ப்ளெக்சிட்டியை மாத்திட்டு அண்ட் அதே மாதிரி இம்ப்ளிமெண்டேஷனே ரொம்ப ஈஸியாக்கிட்டு பழைய தேவையில்லாத சட்டங்கள் எல்லாம் மாத்திட்டு புதிய லேபர் கோடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த லேபர் கோடோட மெயின் பர்பஸே வந்து பார்த்தீங்கன்னா லேபர்ஸுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் ஈஸியாக அவைலபிள் ஆக்குறதுக்கும் அண்ட் அதே மாதிரி லேபர்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ், இந்த ஈஸி வேல சட்டங்கள் கொண்டு வரும்போது லேபர்ஸ்க்கு வந்து ஈஸியாக ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். அந்த அவேர்னஸுக்கும் இந்த லேபர் கோடை வந்து இம்பார்ட்டண்டா கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே, ஸோ இப்போ இந்த லேபர் லாவை பொறுத்த வரைக்கும் நீ சொன்ன மாதிரி அந்த காம்ப்ளெக்சிட்டி எல்லாமே கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. And at the same time என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 21st of February 2025லேருந்து இது இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. And more or less it will take minimum 45 days. ஒவ்வொரு கம்பெனிஸ்க்கு வந்து அந்த நியூ ரெகுலேஷன்ஸ் போயிட்டு அவங்க வந்து அதை ஃபர்ஸ்ட் அடாப்ட் பண்ணணும். அடாப்ட் பண்ணி அவங்க எம்ப்ளாயிஸ்க்கு வந்து இந்த ரிஃபர்மேஷன்ஸை பத்தின விஷயங்கள் அவேர்னஸ் எல்லாம் கொடுக்கணும். Because அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டேக் ஹோம் சேலரியில ஸோ பேசிக்கா இப்போ அந்த ஃபர்ஸ்ட் கோட் இருக்குல்ல, கோட் ஆஃப் wages.
எஸ், Wages.
So அது பிரகாரம் அவங்களோட டேக் ஹோம் சேலரியில வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் டிஃபரன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றாங்க. அண்ட் இதுல வந்து நான் புரிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, இப்போ பேசிக்கலி இப்போ நீ old regimen and new regimen ரெண்டு கிரைட்டீரியாவை நம்ம பிரிச்சோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஓல்டு ரெஜிமெண்ட்ல பார்த்தேன்னா, இப்ப உன்னோட கிராஸ் சேலரி இருக்குல்ல, உன்னோட கிராஸ் சேலரி அப்படின்றது நீ ஒரு 50,000 அப்படின்னு கணக்கு வச்சுட்டேன்னா, 50,000ல 30% தான் உன்னோட பேசிக் பேவா இருக்கும். ஸோ பேசிக் பேன்ற வரும்போது 15,000 ரூபாய்.
ஓகே.
And remaining 35, remaining 70% பார்த்தோன்னா 35,000 உன்னோட அலோன்ஸா இருக்கும். அண்ட் நமக்கு அந்த பிஎஃப் எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னா, இந்த பேசிக் பேல இருந்து 12%.
ஓகே.
ஸோ அப்படி வரும்போது 1,800 ரூபாய்.
எஸ். ம்.
So
correct.
Take home salary என்னவா இருக்கும்னா உனக்கு 48,200 ரூபாவா இருக்கும்.
ம்.
அண்ட் இப்போ நியூ ரெஜிமெண்ட்ல இந்த என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு வந்து அந்த 30% from your gross salary அப்படின்றத 50% கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி வரும்போது இப்போ நான் 50,000 ரூபாய் சேலரி வாங்குறேன்னா, அதுல 25,000 என்னோட பேஸ் பேயா அந்த கம்பெனி ஆர் the employer வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அதுல வந்து 12% பிஎஃப்னா உனக்கு வந்து 3,000 ருபீஸ் வந்து டிடக்ஷன் போகும்.
ஓகே.
ஸோ என்னோட டேக் ஹோம் சேலரின்னு வரும்போது எனக்கு வந்து 47,000 தான் வரும்.
ஓகே. குறையும்.
ஸோ ஆல்மோஸ்ட் 1200 rupees
ஆனா PF, ஆனா PF increase ஆகும்.
ரெடியூஸ் ஆகும். அண்ட் பிஎஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் இதுக்கு கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஸோ இந்த பர்டிகுலர் ரிஃபர்மேஷன் பிரகாரம் உனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ், ஸோ வந்து உன்னோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல உனக்கு கிடைக்க போற கிராட்டுவிட்டி அண்ட் அந்த பிஎஃப் ஆனது உனக்கு ஒரு லம்சம் அமௌண்டா இருக்கும்.
எஸ். ம்.
Because ஏன்னா கிராட்டுவிட்டி அப்படின்றது நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகுற ஏஜ்ல நம்மளோட என்ன சொல்றது,
பென்ஷன்.
பேசிக் பேல இருந்து தான் அந்த கால்குலேஷனே பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பேசிக் பேவோட ஸ்ட்ரக்சர் வந்து இம்ப்ரவைஸ் ஆகும்போது உனக்கு கிராட்டுவிட்டியில வந்து அதிகமான அமௌண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
எஸ்.
அட் the same time அது உனக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு சேஃப்டி அண்ட் ஒரு செக்யூர்னஸை கொடுக்கும் அப்படின்றது தான் கவர்மெண்டோட இந்த ஃபர்ஸ்ட் அந்த கோட் ஆஃப் வேஜ்ல வந்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
எஸ் பாலா, இதுல எதுக்காக இந்த பென்ஷன் ஸ்கீமுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் வந்து நிறைய ஸ்கீம் கொண்டு வந்துட்டாங்க. National pension scheme, then LIC கொண்டு வந்த வாய வந்தன யோஜனா, இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக பார்த்தோன்னா, மெயின்லி ஃபார் பென்ஷன், அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர்ஸுக்கு வந்து பென்ஷன் இம்ப்ரூவ் பண்றதுக்கும் சோஷியல் செக்யூரிட்டி இம்ப்ரூவ் பண்றதுக்கும் நிறைய ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. பட் நிறைய ஸ்கீம்ஸ் எதுவுமே வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஆகல. அதே மாதிரி அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60% ஆஃப் அன்ஆர்கனைஸ் ஒர்க்கர்ஸுக்கு வந்து பென்ஷன் ஸ்கீம் கிடையாது. ஸோ பென்ஷன் ஸ்கீம் கிடையாத பட்சத்தில் அவங்க 60 வயசுக்கு மேல அவங்களால வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டில் இருக்க முடியாது. கண்டினியூஸா வேலைக்கு போயிட்டே தான் இருப்பாங்க. ஹெல்த் ஹசார்ட்ல அஃபெக்ட் ஆகுறாங்க. ஸோ இந்த சினாரியோஸை மாத்துறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இது வந்து நல்ல விஷயம் தான். பென்ஷன் ஸ்கீமுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு வந்து மிகப்பெரிய சோஷியல் செக்யூரிட்டி, கண்டிப்பா இது தேவையான விஷயம்.
அண்ட் இதுல என்னன்னு பார்த்தோன்னா உனக்கு அந்த 4 யூனிஃபைடு லேபர் கோட் இருக்குல்ல, அதுல ஃபர்ஸ்ட் கோடு வந்து கோட் ஆன் வேஜஸ்.
எஸ்.
அதான் நம்ம இப்போ வந்து அந்த டிஸ்கஸ் பண்ண அந்த பாயிண்ட், லைக் அந்த Difference, like அந்த பேஸ் பே வந்து 30% இருந்து 50% மாத்தி, அந்த டிஃபரன்ஸ் தான்.
Yes.
இல்லாம இப்போ நம்ம ஹெட்லைன்ஸ்ல பாக்குற மாதிரி இந்த லா கொண்டு வந்தாச்சுன்னா உங்களோட டேக் ஹோம் சேலரி குறைஞ்சிரும் அப்படின்றது திடீர்னு அந்த ஹெட்லைன்ஸை பார்க்கும்போது மக்களுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு பிம்பம் ஏற்படுது. என்னன்னா, நம்ம சேலரி அப்போ வந்து குறைஞ்சிருமோ, அப்ப நம்ம சேலரி வந்து கம்பெனிஸ் வந்து குறைச்சிருவாங்களா அப்படின்ற ஒரு தாட் வரும்.
Different opinion. Yes. Yes.
எப்பயுமே குறைக்க மாட்டாங்க. டேக் ஹோம் சேலரியில ஒரு சின்ன டிஃபரன்ஸ் வரும். அட் the same time நம்மளோட அந்த சேவிங்ஸ் ஆனது வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
Pension amount.
ஸோ அதுதான் ஒரு Point.
Yes.
And secondly பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோடு. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோடை பொறுத்த வரைக்கும் என்ன, அதுல என்ன மெயினா சொல்லப்பட்டிருக்காங்க?
இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன், இந்த ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எதுக்காக கொண்டு வரது பார்த்தீங்கன்னா ட்ரேட் யூனியனை ரெகுலேஷன் பண்றதுக்காக. ட்ரேட் யூனியன் வந்து ஒவ்வொரு கம்பெனிஸ்லயும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ட்ரேட் யூனியன் தான் வந்து ஒர்க்கர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு யூனியன். ஸோ ஒர்க்கர்ஸ் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா ஒர்க்கர்ஸ் வந்து ஒரு ட்ரேட் யூனியன் ஃபார்ம் பண்ணி அவங்களுடைய கிரிவன்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ப்ராசஸ். அண்ட் அதே மாதிரி சில டிஸ்பியூட்ஸ், ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்து கம்பெனிக்குள்ளாடி வந்துச்சுன்னா அந்த டிஸ்பியூட்ஸை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு ட்ரிபுனலும் கொண்டு வருவாங்க. ஒரு கம்பெனிக்குள்ளாடி ஒரு தீர்ப்பாயம் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த தீர்ப்பாயம் மூலமா முடிவுகள் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே தான் இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக், இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய பேசிக் கொள்கை இதெல்லாம் தான். ஸோ அந்த பார்ட்டியோட கொள்கையில தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துச்சு. ஸோ அந்த விஷயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பழைய ட்ரேட் யூனியன் ஆக்ட் 1926லேயே கொண்டு வந்த ட்ரேட் யூனியன் ஆக்ட் வந்து மாத்திருக்காங்க. தென் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட், அந்த சட்டத்தை வந்து மாடரைஸ் பண்ணி நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ இப்போ எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இப்போ ஆல்ரெடி நம்ம மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது உனக்கு கேரளாவில் பார்த்தோன்னா உனக்கு ட்ரேட் யூனியன் ஆகட்டும், இல்லை உனக்கு லேபர் லா ஆகட்டும், அங்கே வந்து நிறைய நம்ம ஸ்ட்ரிக்டான விஷயங்கள் பார்க்குறோம், இந்த லேபர் ரிலேட்டட் விஷயங்கள்.
எஸ்.
அண்ட் இதுக்கு சில ஒரு முரண்பட்ட கருத்தும் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து லேபர் லா அண்ட் ட்ரேட் யூனியனுக்கு வந்து ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுத்தனால தான் இன்னைக்கு கேரளால வந்து அதிகப்படியான கார்பரேட் கம்பெனிஸா இருந்தாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் லெவல்ல பார்த்தாலுமே ரொம்ப அட்ராக்ஷன் வந்து குறையிறதுக்கான ரீசனும் அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்ல இது இருக்கிறதுனால தான் அப்படி இருக்கா, இல்ல அது இதை தாண்டி வேற ஏதாவது பொலிட்டிக்கலி வேற ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்கா?
எஸ். இல்ல, அந்த ஸ்டேட்டோட கொள்கை எப்படிதான். அந்த ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா என்டையர்லி கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவோட கொள்கையை வந்து கொள்கையை கொண்டு போகக்கூடிய ஸ்டேட் தான் அந்த கம்யூனிஸ்ட் அந்த கேரளா. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாவே வந்து கம்ப்யூட்டர் கொண்டு வரும்போது கேரளால கம்ப்யூட்டர் கொண்டு வரக்கூடாது, ஒர்க்கர்ஸ் அஃபெக்ட் ஆவாங்கங்கிறது மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் நடந்துச்சு அந்த டைம்ல communist party of India. So அவங்க வந்து கொஞ்சம் பேக்ல இருக்காங்க. ஒர்க்கர்ஸோட சேஃப்டி, ஒர்க்கர்ஸோடைய occupational measures, then health hazards, இதெல்லாமே வந்து சீரியஸா பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டேட் தான் வந்து கேரளா. ஸோ அந்த ஒரு வீகத்துல வந்து தப்பு சொல்ல முடியாது. லேபருக்கு கண்டிப்பா ப்ரொடெக்ஷன் தேவை. ஏன்னா லேபர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியால வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான லேபர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சோசியல் செக்யூரிட்டி கரெக்டாக கிடைக்கிறது கிடையாது. ஈவன் தோ நிறைய சட்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நடைமுறைக்கே வரல. நிறைய சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி இம்ப்ளிமெண்டேஷன் ஆகல. ஒரு 20-30% தான் இம்ப்ளிமெண்டேஷன் ஆயிருக்கு. ஏதாச்சும் ஒரு லேபருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்தா கூட அதை போய் கம்பெனிஸ் கிட்ட சொல்லி அதனால காம்பன்சேஷன் கிடைக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வமான ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ் தான் இதெல்லாம் நடக்கும். ஸோ கரெக்டா இம்ப்ளிமெண்டேஷன் ஆகிறது கிடையாது. ஸோ கேரளால வந்து கரெக்டா இம்ப்ளிமெண்டேஷன் ஆகியிருக்கு. ஆனா இருந்தாலும் ஒரு கார்பரேட் கம்பெனியோ ஒரு இண்டஸ்ட்ரீஸோ வராம இருக்கிறதுக்கு இது ஒரு ரீசன் தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது, ரீசன் தான். பட் ஸ்டில் இந்த லேபர் மெஷர்ஸ் எல்லாம் கண்டிப்பா தேவை. லுக், எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா லேபர் மெஷர்ஸுக்கும் அண்ட் அதே மாதிரி கார்பரேட் இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸுக்கும் ஒரு பேலன்ஸ் தேவை. இந்த கம்பெனிஸ் வந்து கரெக்டா இந்த லேபர் ரெகுலேஷன்ஸ் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா எந்த இஷ்யூ கிடையாது. பட் இந்த கம்பெனிஸ் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. கம்பெனிஸ் வந்து மெயின்லி எதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் லேபர்ஸ்க்கு வந்து எந்த விதமான சோஷியல் செக்யூரிட்டியும் கிடையாது. தென் அதே மாதிரி பாண்டட் லேபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தடிமைகள் மாதிரி பயன்படுத்துவாங்க. And pension, then health issues, over work time, அதிகமாக ஒர்க் பண்ணிட்டு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, போனஸ் கொடுக்க மாட்டாங்க. நிறைய இஷ்யூஸ் இருக்கு. இதெல்லாமே வந்து மேனேஜ் பண்றதுக்கோ இதெல்லாமே வந்து ஓவர் வியூ பண்றதுக்கோ யாருமே கிடையாது. ஸோ கேரளால வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா ஒரு லோவஸ்ட் லெவல் எம்ப்ளாயிஸ் கூட கொஸ்டின் கேட்கறது மாதிரி சில விஷயங்கள் கேரளால இருக்கு. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரமாட்டேங்குது. ஸோ இது ரெண்டுக்குமே பேலன்ஸ் தேவை. ஒரு ஸ்டேட்ல வந்து கார்பரேட் கம்பெனிஸும் வளரணும், அண்ட் அதே மாதிரி லேபர் கோட்ஸும் ஸ்ட்ரிக்டா இருக்கணும். அதுக்கு ரெண்டுக்குமே பேலன்ஸ் தேவை. பேலன்ஸ் இல்லைன்னா அந்த ஸ்டேட்ல லேபர் ப்ரொடெக்ஷன் மட்டும் தான் இருக்கும், ஆர் அந்த ஸ்டேட்ல கம்பெனிஸ் மட்டும் தான் இருக்கும்.
ஓகே, இப்போ நீ சொன்ன மாதிரி ஒரு சைட்ல பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ட்ரேட் யூனியன் அண்ட் இந்த லேபர் லா ஒரு என்ன சொல்றது, ஒரு காசா இருக்கலாம், இல்ல லைக் சில investment or corporate companies attract பண்றதுக்கு, அட்ராக்ட் பண்ணாம இருந்ததுக்கு ஒரு காசா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ நீ சொன்ன. ஸோ இப்படி பார்க்கும்போது இப்போ வந்து என்டையர் இந்தியால வந்து எகெயின் இப்போ த்ரூ the India இந்த லேபர் லாவை இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. அண்ட் நீ சொன்ன மாதிரி ட்ரேட் யூனியன் ஆகட்டும், அது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரிஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீ பங்களாதேஷை கம்பேர் பண்ணுவோம். பங்களாதேஷ்ல இதே மாதிரி நிறைய லேபர் லா ரிலேட்டட் சட்டங்கள் நிறைய இருந்து ட்ரேட் யூனியன் வந்து ரொம்ப அங்க ட்ரேட் யூனியனோட ஆதிக்கம் தான் ரொம்ப அதிகமா இருந்து நம்ம அழிஞ்சு போன கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
யா,
ஒரு இண்டஸ்ட்ரியல், என்ன சொல்றது, ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனே வந்து ஆமா தவிர்க்கப்பட்டது அங்க.
இஷ்யூஸ்.
அண்ட் அப்படி அப்போ நான் எனக்கு என்னோட ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இது இப்போ இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் ஆகும்போது, இப்போ இந்தியா வந்து ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி, இப்பதான் நிறைய விஷயங்கள் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நம்ம ஈர்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில, ஸோ இது எகெயின் இப்போ இருக்கிற இந்த ஒரு is of doing business அப்படின்ற விஷயத்த வந்து ஏதாவது ஒரு விதத்துல அஃபெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் அந்த மாதிரி பார்க்கல. Ease of doing business affect பண்ணுமா அஃபெக்ட் பண்ணாதங்கிறது மாதிரி நான் பார்க்கல. நான் பார்க்கறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லேபர்ஸோடைய ரைட்ஸ். லேபர்ஸ் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பல வந்து ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர்ஸ், ஹை லெவல் எம்ப்ளாயிஸோடைய ஆர் ஹை லெவல் லேபர்ஸோடைய ப்ரொடெக்ஷன், அவங்களுடைய ரைட்ஸ் எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆகாம இருக்கு. எதனால பார்த்தீங்கன்னா அவங்க கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அண்ட் அவங்களுக்கு கரெக்டாக அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரும், ரிசைனேஷன் லெட்டர் ஈஸியாக அனுப்ப முடியும். அண்ட் பென்ஷன் கிடைக்கலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, சம்பளம் குறைவா கிடைச்சதுன்னா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, போனஸ் கிடைக்கலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அண்ட் உமனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி வந்து ஈஸியா இருக்கு இல்லையா? ஹையஸ்ட் லெவல் எம்ப்ளாய்மெண்ட்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி, ஐடி செக்டர்ஸ் எல்லாம் நைட் டியூட்டி ஈஸியா இருக்கு. பட் கீழ்மட்ட நிலையில அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர்ஸ் இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான சோசியல் செக்யூரிட்டியுமே கிடையாது, எந்த விதமான லேபர் ரெகுலேஷனுமே கரெக்டாக ஃபாலோ பண்றது கிடையாது. உமனுக்கு வந்து நைட் டியூட்டி கிடையாது, அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கவே மாட்டாங்க, அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்க மாட்டாங்க. Then அதே மாதிரி ஓவர் ஒர்க் பண்றதுக்கு சம்பளம் ஜாஸ்தி கொடுக்க மாட்டாங்க, போனஸ் கொடுக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் அல்ல ஒரு மாசம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுவான், சம்பளம் 6000 இருக்கும். ஸோ மினிமம் வேஜஸ் கிடையாது. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களும் ஹியூமன் பீயிங் தான். They are also human being, they come from very poor family. அவங்க எதுக்காக இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க? அவங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகவா? ஆர் வேற வழி இல்லாமல? தேர் சர்வைவல். அந்த சர்வைவலை வந்து தப்பா பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த லேபர் கோட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
சரி.
இது சர்டன் விஷயங்கள். இப்ப மைன்ஸ் ஆக்ட், இப்ப மைன்ஸ்ல வேலை பார்க்குறாங்க ஒரு தொழிலாளி வந்து மைன்ஸ்ல சொல்லும்போது உள்ளாடி போய் வேலை பார்ப்பாங்க, ஒரு கிரவுண்டுக்குள்ளாடி போய் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் டிசீஸ் வந்துச்சுன்னா யாரு காம்பன்சேஷன் கொடுப்பாங்க? ஸோ காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்காகவே டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபவுண்டேஷன்ங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
பட் அது எவ்வளவு தூரத்துக்கு ஆக்டிவா இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மைன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் ஹசார்ட் வரதுக்கான சான்ஸ் இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ இந்த லேபர் கோட்ல வந்து எபோவ் 40 ஏஜுக்கு மேல இருக்கவங்களுக்கு ஹெல்த் செக்அப் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு தூரத்துக்கு இம்பார்ட்டன்ட். பிளஸ் ஹெல்த் இன்சூரன்ஸ்ங்கிற விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது எவ்வளவு தூரத்துக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாமே ஷாக் அப்சர்வர் இல்லையா? ஹெல்த் செக்அப்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் அப்சர்வர், ஒரு விஷயம் வரப்போகுதுங்கிறத முன்கூட்டியே கண்டுபிடிக்க போறாங்க.
அண்ட் மைன்ஸ்ல வந்து உமன் வேலை பார்க்கலாம்ங்கிறத வந்து இந்த லேபர் கோட்ல கொண்டு வந்திருக்காங்க. உமன் நைட் டியூட்டி பண்ணலாம்ங்கிறத இந்த லேபர் கோட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா main reforms for human beings. Ease of doing business வந்து secondary. Ease of doing business வந்து அடுத்த கட்டம், அது வருமா வராதுங்கிறது அடுத்த விஷயம். பட் லேபர் லாஸ்ங்கிறது பிரைமரி டியூட்டி, ஒரு ஸ்டேட் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பிரைமரி டியூட்டி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பின்னு சொல்லியிருக்காங்க, Directive Principles of State Policy. நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல ஒர்க்கர்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும், ஒர்க்கர்ஸை மேனேஜ் பண்ணணும், ரிசோர்சஸ் எல்லாமே வந்து ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆகணும், உமனுக்கு வந்து ஈக்குவல் பே கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளவு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா உமனுக்கு வந்து ஈக்குவல் ஒர்க் கொடுக்குறாங்க. அண்ட் டெலிவரி டைம்ல, பிரெக்னன்சி டைம்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, பிரெக்னன்சி டைம்ல வந்து ஒன்ஸ் அவங்க வேலையை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, திரும்ப வேலை எடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாமே இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆக்கணுங்கிறது தான் மத்திய அரசாங்கத்தோடைய நோக்கம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி ஆர்கனைஸ்டு கிடையாது, ரொம்ப ரொம்ப அன்ஆர்கனைஸ்டா இருக்கு. அவங்க அவங்க பாட்டு வேலை செய்யறாங்க. ஒரு ஒர்க்கர்ஸ் வந்து ரொம்ப அதல பாதளத்துக்கு போய் கொடுமைப்படுத்துற மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் மாத்துறதுக்காக அந்த ரிஃபார்ம்ஸ்.
அண்ட் மூணாவது பார்த்தீங்கன்னா code on social security. So social செக்யூரிட்டின்னு வரும்போது அவங்க எதை மீட் பண்றாங்க? லைக் எந்த மாதிரியான சோசியல் செக்யூரிட்டி அப்படின்னு அவங்க சொல்றாங்க?
இதுக்கு சோஷியல் செக்யூரிட்டி நிறைய விஷயத்துல இருக்கு பாலா. இப்போ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கு வந்து சோஷியல் செக்யூரிட்டி, இன்ஃபிளேஷன் வரும்போது டியர்னஸ் அலவன்ஸுங்கிறது ஒரு சோஷியல் செக்யூரிட்டி. தென் அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வரும்போது லீவ் கிடைக்கிறது ஒரு social security.
ஓகே.
And pregnancy maternity லீவுங்கிறது ஒரு சோஷியல் செக்யூரிட்டி. தென் பென்ஷனுங்கிறது ஒரு சோஷியல் செக்யூரிட்டி, இன்சூரன்ஸ் கவருங்கிறது சோஷியல் செக்யூரிட்டி, சேவிங்ஸ்ங்கிறது சோஷியல் செக்யூரிட்டி.
ஓகே.
இதெல்லாமே இன்க்ளூட் தான். சோஷியல் செக்யூரிட்டின்னு சொல்லும்போது சொசைட்டில அவங்க வந்து சர்வைவலா வாழ்றதுக்கு, ஃபியூச்சரிஸ்டிக் பெர்ஸ்பெக்டிவ்ல வாழ்றதுக்கு ஒரு செக்யூரிட்டி. அந்த செக்யூரிட்டி வந்து அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர்ஸுக்கு எவ்வளவு பேருக்கு அந்த செக்யூரிட்டி இருக்கு?
ஓகே.
செக்யூரிட்டி ரொம்ப யாருமே சேவ் பண்ண மாட்டாங்க, யாருமே இன்சூரன்ஸ் எடுக்க மாட்டாங்க. Because they don't have money. அவங்களுக்கு செலவு பண்றதுக்கான மணி மட்டும் தான் இருக்கு. இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா முடிஞ்சது அந்த குடும்பம். ஸோ இதெல்லாமே ப்ரொடெக்ட் பண்றதுக்காக தான் சோஷியல் செக்யூரிட்டி கூட கொண்டு வந்திருக்காங்க. லுக், இந்த சட்டங்கள் எல்லாமே முன்னாடி இருக்கு பாலா, முன்னாடி இந்த சட்டங்கள் எல்லாமே இருக்கு, இம்ப்ளிமெண்டேஷன் ஆகல. இப்போ எனக்கு சேம் கொஸ்டின் தான். இந்த கம்பெனிஸ் எல்லாமே வந்து ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு 10 ஒர்க்கர்ஸ் மட்டுமே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா? அதான் என்னோட கொஸ்டின் மார்க். ஒரு 15 ஒர்க்கர்ஸ், 20 ஒர்க்கர்ஸ் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி நம்ம ஊர்லயே இருக்கு. நம்ம ஊர்லயே நிறைய இண்டஸ்ட்ரி இருக்கு. கிளாஸ் இண்டஸ்ட்ரி இருக்கு, தென் ரப்பர் இண்டஸ்ட்ரி இருக்கு, சவரி தொழில் இருக்கு.
கரெக்ட்.
ஸோ இதெல்லாமே வந்து இங்கேயே 15 பேருக்கு மேல வேலை பார்க்குறாங்க. அவங்க பென்ஷன் கொடுப்பாங்களா? பென்ஷனுக்கான அவேர்னஸ் கொடுப்பாங்களா? ஹெல்த் இஷ்யூஸ் வந்தா லீவ் கொடுப்பாங்களா? ஸோ கொஸ்டின் மார்க் தான் இல்லை பல. எப்பவுமே வந்து அந்த இம்ப்ளிமெண்டேஷன் லெவல் எனக்கு கொஸ்டின் மார்க் தான் இருக்கு. எவ்வளவு பெரிய சோஷியல் செக்யூரிட்டி கோடு கொண்டு வந்தாலும் அடிமட்ட நிலையில அதை நடைமுறைப்படுத்த முடியுமாங்கிறதா என்னோட கொஸ்டின் மார்க்.
அண்ட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா occupational safety, health and working condition. இது இப்போ நீ சொன்ன மாதிரி அந்த லேடிஸ்க்கும் நைட் ஷிஃப்ட் பண்ணலாம். Ensure that there will be enough security is getting provided. அதே மாதிரி 40 வயசை கடந்து ஒரு எம்ப்ளாயி அங்கே ஒர்க் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இயர்லி ஹெல்த் செக்அப் அப்படின்றது மேண்டேட்ரி.
அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
Yes
அண்ட் எகைன் நீ சொன்ன மாதிரி லாஸ் கொண்டு வர்றது ஈஸி அண்ட் இதனால மக்கள் அட்ராக்ட் ஆகுறதும் ஈஸி. ஆனா எந்த அளவுக்கு இது இம்ப்ளிமெண்டேஷன் ஆக்கப்படுது அப்படின்றது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அண்ட் ஒரு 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 கவர்னன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 to 5 years அதுக்கு ஒரு மானிட்டரி பாலிசி கொண்டு ஒரு மானிட்டரிங் பாலிசி கொண்டு வரணும்.
yes
லைக் அந்த கன்சர்ன் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆகட்டும் இல்லை ஒரு ஸ்டேட் லெவல்ல ஒரு மானிட்டரிங் டீமை வந்து அவங்க டிப்ளாய் பண்ணி இப்போ எல்லா கம்பெனிஸ் அவங்க கவர்மெண்ட் கீழே, ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே வர கம்பெனிஸ் எல்லாம் வந்து ஒரு பீரியாடிக்கல் செக்அப், லைக் இப்போ நார்மல் வந்து ஒரு எவ்வளோ ஆடிட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் ரிலேட்டட் ஒரு ஆடிட்டிங்கை வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து டிப்ளாய் பண்ணாங்கன்னா அது இன்னமும் வந்து எம்ப்ளாயிஸை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப வசதியா இருக்கும்.
yes
அதே மாதிரி இதுலயுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிரீவன்ஸ் ரிட்ரஸ் எல்லாம் வச்சிருக்கோம். ஆல்ரெடி இதெல்லாம் எக்ஸிஸ்டிங்ல இருக்கிறது தான். பட் அதுல சொல்லப்படுற அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு எடுத்து அதை ரெக்டிஃபை பண்றாங்க, ரிசால்வ் பண்றாங்க அப்படின்றது மறுபடியும் வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
yes yes ரிசால்வ் பண்ண மாட்டாங்க, ரிசால்வ் பண்ண மாட்டாங்க. ஏன் எதனால ரிசால்வ் பண்ண மாட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒர்க்கர்ஸை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. ஒர்க்கர்ஸோட உரிமை பத்தியோ, ஒர்க்கர்ஸோட ரைட்ஸை பத்தியோ, ஒர்க்கர்ஸோடைய இஷ்யூஸ் பத்தியோ வந்து மேனேஜரிங் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள் யோசிக்கவே மாட்டாங்க. They want work to be done, அவ்வளவுதான். அவங்க வந்து ப்ராஃபிட் மோட்டிவ், ஒர்க் நடக்கணும், அவ்வளவுதான் அவங்களோட மோட்டிவா இருக்கே தவிர ஒர்க்கர்ஸோட சேஃப்டி எல்லாம் கன்சர்னே கிடையாது. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கம்பெனிஸ், சில கம்பெனிஸ்ல மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸுக்கு வந்து கரெக்டான பெனிஃபிட் கொடுக்குறாங்க, கரெக்டான சப்போர்ட் ப்ரொவைட் பண்றாங்க. கேரளா வந்து எக்ஸப்ஷன் ஸ்டேட், கேரளா எக்ஸப்ஷன். அதுல வந்து கேரளா லேபர் லாஸை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கர்ஸ் நீ பார்த்தனா ஒரு அடிமட்ட லெவல் ஒர்க்கர்ஸ் ஹாப்பியா இருப்பாங்க கேரளால. கொஞ்சம் லிட்டில் பிட் ஹாப்பியா இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா state are giving protection. And அதே மாதிரி அடிமட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸுக்கு வந்து அதே அளவுக்கு மரியாதை கொடுப்பாங்க. எல்லா ஒர்க்கர்ஸுக்கும் சேம் லெவல் மரியாதை இருக்கும். இங்க அடிமட்ட லெவல் ஒர்க்கர்ஸ்க்கு மரியாதை கிடைக்குமா? ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்குமா? நம்ம சொசைட்டில மரியாதை கொடுக்குறோமா? இல்ல இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
ஸோ மரியாதை எப்படி வரும்? இந்த சோஷியல் ப்ரொடெக்ஷன், சோஷியல் செக்யூரிட்டி அரசாங்கமே அவங்கள அங்கீகரிக்கும் போது, அரசாங்கமே அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கும் போது அந்த மரியாதைகள் எல்லாம் வரும். அந்த ஹியூமன் பீயிங், மனுஷங்க வந்து மேனேஜரிங் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இவங்களை வந்து அடிமைத்தனமா தான் பாக்குறாங்க. எக்கச்சக்கமான இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து அடிமைத்தனமா தான் பாக்குறாங்க. நீ பாரு, யோசிச்சு பாரு, மைக்ரண்ட் லேபர்ஸ் வந்து பீகார், வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான் அங்கே இங்க வராங்க. இங்க வரும்போது அவங்களுக்கு ஒரு சோஷியல் ப்ரொடெக்ஷன் இருக்கா? ஒரு சோஷியல் செக்யூரிட்டி இருக்கா? அவங்கள நம்ம அடிமையா பாக்குறோமா? ஆர் அவங்கள வந்து நமக்கு ஈக்குவலா பாக்குறோமா? அவங்க எங்க தங்குறாங்க?
ஒண்ணும் இல்ல. இப்ப சமீபத்துல வந்து நிறைய நியூஸஸ்ல பாக்குறோம். இப்போ லாஸ்டா கூட சென்னையில ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல ஒரு பீகார் மாநிலத்தை சார்ந்த ஒரு ஆளு மேல இருந்து அந்த சாரம் கட்டுவான்னு சொல்லுவாங்கல்ல, அதுல இருந்து தடுக்கி விழுந்துட்டாரு.
Yes yes
ஆன் ஸ்பாட்ல வந்து டெத்து. அவரை வந்து அப்படியே வந்து தர தரன்னு ஒரு ரெண்டு கையிலையும் பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போறாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஸ்ட்ரக்சரோ இல்ல ஒரு ஒரு ஏதோ ஒரு இதை வச்சு அவங்கள வந்து லிஃப்ட் பண்ணி எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கீழ்மட்டமா இருக்கு.
பட் தமிழ்நாட்டுல இறந்த ஒரு ஆளும் இப்படி இழுத்துட்டு போவாங்களா? இப்படி போக முடியும் ஆக்சுவலி? யோசிச்சு பாரு. இது தரந்தாழ்ந்த விஷயம். Look, இதுதான் விஷயம். இந்த மைக்ரேஷன் லேபர்ஸ் லேபர்ஸ் தான், அவங்க ஹியூமன் பீயிங் தான். அவங்க வந்து ஒரு 600 கிலோமீட்டருக்கு தாண்டி அங்கேருந்து இங்க எதுக்காக வராங்க? பர்பஸ் என்னது? ஏர்லி மேரேஜ் நடக்குது, சரி, ஏர்லி மேரேஜ் முடிச்சாச்சு, ஃபேமிலி ஆயாச்சு, ஒரு அஞ்சு குழந்தைகள் ஆயாச்சு. அந்த அஞ்சு குழந்தைகளை வளர்த்தணும் இல்லையா? அஞ்சு குழந்தைகளை வளர்த்துறதுக்காக தான் அங்கேருந்து இங்க வராங்க. இங்க வந்துட்டு இங்க என்ன வேலை பார்க்கறாங்க? இங்க வேலை பார்க்கறத நமக்கு கஷ்டமா புரிஞ்சுக்க முடியுது. இங்க வந்து ஹோட்டல்ல வேலை பார்க்கறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டர்ஸ்ல வேலை பார்க்கறாங்க, மாடியில எல்லாமே வந்து சின்ன சின்ன வேலைகள் எல்லாருமே ஒரு கையாளு மாதிரி, அதாவது ஒரு சப்போர்ட்டிவ் இருக்கிற மாதிரி வேலை பார்க்கறாங்க. சப்போர்ட்டிவ் ஒர்க்கர்ஸா இருக்கும்போது, எஸ், அதை மேல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க? ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான வேர்டு யூஸ் பண்றாங்களா? ஹோட்டல்ல கூட வந்து பார்த்தோன்னா எல்லாமே வந்து துடைக்கிற வேலை, அந்த கீழே ஏதாவது வேஸ்ட் போச்சுன்னா அந்த வேஸ்ட் கழுவுற வேலை, வேஸ்ட் தூக்கி எறிகிற வேலை, இதெல்லாம் தான் மைக்ரண்ட் லேபர்ஸ் பண்றாங்க. Look, அவங்களும் ஹியூமன் பீயிங்ஸ் தான், அவங்களும் சர்வைவலுக்காக தான் வராங்க. பட் இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு டிஸ்கிரிமினேஷன் பண்றது மாதிரி வேலைகள் கொடுக்க கூடாதுன்னு தான் என்னுடைய கண்ணோட்டம். அது லேபர் லாஸ் வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் லேபர் லாஸ் இன்னுமே கிடையாது. இந்த மைக்ரண்ட் லேபர்ஸுக்கு வந்து சில விஷயங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் மைக்ரண்ட் லேபர்ஸுக்கு வந்து என்டையர்லி ப்ரொடெக்ஷன் கொடுக்குற மாதிரி தெரியல. பட் இந்த சட்டங்கள்லாம் அவங்களுக்கே தெரியுமா, இந்த கோடெல்லாம் அவங்களுக்கே தெரியுமாங்கிறது இன்னொரு விஷயம் தான். இந்த மேனேஜிங் போஸ்ட் இருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த அவேர்னஸ் கிடையாது. இந்த அவேர்னஸ்லாம் எப்படி கொடுப்பாங்கிறது நமக்கு யோசிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஒரு சட்டங்கள் கொண்டு வந்தாச்சு, மத்திய அரசாங்கம் டெல்லியில கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் அடிமட்ட நிலையில போய் எப்படி அவேர்னஸ் கொடுக்க முடியும்? இதெல்லாம் வந்து ஸ்டில் என்னால யோசிக்கவே முடியல. அவேர்னஸ் கொடுக்க முடியுங்கிறத என்னால யோசிக்கவே முடியல. அதான் விஷயம்.
கரெக்ட். நீ சொன்ன மாதிரி சட்டத்திட்டங்கள் கொண்டு வர்றது வந்து ஈஸியா கொண்டு வந்துடலாம். பட் வந்து ஒரு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்க்கும்போது அது எந்த அளவுக்கு அந்த சட்டத்திட்டங்கள்னால மக்களுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்றத ஒரு ரிவிஷன் பண்ணி பார்த்தா அது நல்லா இருக்கும். அண்ட் சேம் டைம் அது கவர்மெண்ட் மேல ஒரு ட்ரஸ்ட்டை மக்களுக்கு ஏற்படுத்தும். நீ சொன்ன மாதிரி கேரளா ஸ்டேட் ஒரு one of the best example.
எஸ் பாலா.
Like சட்டம் கொண்டு வந்தா மட்டும் பத்தாது. அங்க வந்து ஒரு லேபரா இருந்தாலும் சரி, அது வந்து 100 பேரா இருந்தாலும் சரி, அந்த கவர்மெண்ட் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத பொறுத்து அந்த மக்களோட ஒரு ட்ரஸ்ட் அந்த கவர்மெண்ட் மேல பில்டப் ஆகும். அண்ட் இப்ப நம்ம சமீப காலத்துல வந்து பார்த்தோம்னா நிறைய ரிஃபர்மேஷன்ஸ் கொண்டு வராங்க.
எஸ்.
இப்ப ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், இப்ப நீ சொன்ன மாதிரி யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் ஆகட்டும், அதே மாதிரி எஜுகேஷன்ல வந்து ஸ்கில் சென்டர்ஸ் நிறைய கொண்டு வராங்க கவர்மெண்ட் செக்டர்ல. ஸோ நிறைய நிறைய ரிஃபர்மேஷன்ஸ் கொண்டு வராங்க. ஸோ இந்த ரிஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆவரேஜா எடுத்தோம் அப்படின்னா ஒரு 3 to 15 years வரைக்கும் டைம் எடுக்கும். இதோட ஒரு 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 இம்பார்ட்டன்ஸ்.
எஸ்.
படுத்துறதுக்கு.
இம்பாக்ட் தெரியணும் அப்படின்னா, ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க. ஸோ டிமானிட்டைசேஷனை பொறுத்த வரைக்கும் இன்னமும் அது ஒரு ஃபெயிலியர் மாடல் அப்படின்றதுதான் மக்கள் மத்தியில வந்து ஒரு பரவலான ஒரு பேச்சு.
எஸ்
ஏன்னா என்ன சொன்னாங்கன்னா, பிளாக் மணி, இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கிற பிளாக் மணியை வந்து நாங்க அக்கௌண்டபிள் பண்ணுவோம், அதை இந்தியாக்குள்ள கொண்டு வருவோம், எல்லாமே சொன்னாங்க. எல்லாமே கேட்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. உண்மையா மேபி உண்மையாவே அப்படி கொண்டு வந்திருந்தா கூட மக்களுக்கு அதை பத்தின ஒரு புரிதல் வந்து அரசாங்கம் நினைச்சிருந்தா கொடுத்திருந்திருக்கலாம். நாங்க இவ்வளவு அமௌண்ட், இவ்வளவு விஷயங்கள் வந்து இந்த டிமானிட்டைசேஷன்னால எங்களால அச்சீவ் பண்ண முடிஞ்சுது அப்படின்றத வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாம போயிடுச்சு.
எஸ்
பட் அதனாலே பார்த்தீங்கன்னா, அப்ப இதெல்லாமே ஒரு கண் துடைப்பு விஷயம் அப்படின்ற மாதிரிதான் மக்கள் இன்னமும் வந்து டிமானிட்டைசேஷனை பாக்குறாங்க.
எஸ் யோசிச்சிருக்கேன்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமா இல்லாம, ஸோ இதுல எல்லாமே இப்ப சொன்ன மாதிரி இம்ப்ளிமெண்டேஷனோட நிக்காம இதுல வந்து ஒரு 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 பேரலி கவர்மெண்ட் வந்து இதை ஆக்டிவா இதை மானிட்டரிங் பண்ணாதான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தும். கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமா மக்களே வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாங்க அப்படின்றதுதான் என்னோட கருத்து.